ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட நாற்பத்தி ஓராவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தாரணி அங்கு இல்லை. சரி, அன்பரசியுடன் இருப்பாள் என நினைத்து சற்று ஆறுதலாக இருந்தார்கள். அதற்கும் ஆப்பு வைக்கும்படி சிட்டுக்குருவி போல் அங்கு வந்தாள் அன்பரசி. அம்மா பசிக்குதுன்னு என்ன சாப்பாடு இன்னைக்கு என கேட்டுக்கொண்டே பின்வாசல் வழியாக சமையல் கட்டுக்குள் நுழையவும், எங்கடி இவ்வளவு நேரம் ஊர் சுற்றிட்டு வாரவ, அந்த புள்ள எங்கடி? அம்மா பசிக்குதும்மான்னு சொல்கிறேன், நீ வேற ஏதாவது புள்ளைய பெற்று விட்டுருக்கிறியா, புள்ள எங்கன்னு கேட்குற, நான் ஒருத்தி தானேம்மா உனக்கு என முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டு வெகுளியாய் வினவ, அடி கூறு கட்டவளே, அந்த தாரணி பொண்ணு உங்கூட தானே காலையில் வந்தான்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு இப்போ எங்கடி, நீ மட்டும் தனியாக வந்திருக்க என சுப்பு தன் மகளை மிரட்ட, அம்மா தாரணி அக்கா என் கூட வந்தாதான், ஆனால் தமிழரசு அண்ணன் வீட்டுக்கு போகணும், வழி தெரியலன்னு என்னைய கூட கூட்டிகிட்டு போனாங்க, நானும் அவங்கள அண்ணன் வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன், அவ்வளவுதாம்மா, அக்கா இன்னும் வீட்டுக்கு வரலையாம்மா என அன்பு எதுவும் புரியாமல் வினவ, உனக்கு எதுக்குடி வேண்டாத வேலை, இப்போ பாரு அந்த பொண்ணு வீட்டுக்கு வரலன்னு எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, வாடி வந்து அவங்கக்கிட்ட நடந்ததை சொல்லு, ஏதோ அவங்க புண்ணியத்தில் தான் மூணு வேளையும் வயிறார சாப்பிட்றோம், நீ ஊரில் செய்கிற அராஜகம் பத்தாதுன்னு இப்போ சாப்பாட்டுக்கே வேட்டு வச்சிருவ போல, வாடி என அன்பரசியை கைப்பிடித்து தர தரவென இழுத்துச் சென்று ஹாலில் நின்றிருந்த கீர்த்தி லட்சுமி முன் நிறுத்தியவர், சொல்லுடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அன்புவோ, அம்மா பசிக்குதுமா, முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா சொல்கிறேனே. சுப்பு கையை ஓங்கியவர், அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, ஏண்டி என் வயிற்றுல வந்து பிறந்து என்னையும் இப்படி சாகடிக்கிற என அழுது கொண்டே கூற, அக்கா ஏக்கா அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, நீ வாம்மா என தன்னுடன் அவளை அழைத்து சென்ற கீர்த்தி அவளை அங்கிருந்த மேசையில் அமர்த்தி சாப்பாட்டை பரிமாற அதை பிசைந்து உருண்டையாக பிடித்து தன் வாயில் போட்டு முழுங்கினாள். பின் அவள் பசி தீர்ந்ததும் தாரணி இனியாவை பார்க்க அங்கு சென்றதை கூறவும் அதே நேரம் சரியாக ஜீப் வந்து வாசலில் நின்றது.
இதற்கிடையில் அன்பரசியுடன் நடந்த பிரச்சனையில் வீட்டில் இருந்த எல்லோருமே அங்கு வந்து சேர்ந்தனர். கௌதம் உட்பட. இனியா மற்றும் தாரணி உள்ளே நுழைய கீர்த்தியும் அங்கு வந்து விட்டாள். சித்தார்த் வாசல்லேயே நின்று விட்டான். இனியா தன் தாயை கண்டதும் ஓடிச் சென்று அணைத்தவள் பின்புதான் கௌதம் கையில் இருந்த கட்டை கண்டாள். அண்ணா என்னாச்சுண்ணா, ஏன் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்க என பதறி அடித்து வினவ கௌதம் சரியாக அவளிடம் முகம் கொடுத்து பேசாது, என்னோட வேலை அப்படி என கூறியவனுக்கு கோபம். ஏன் அவனுடன் சென்றாய் என அதை அவளிடம் நேரடியாய் காட்ட முடியாவிட்டாலும் அவன் பேச்சில் அந்த கோபம் தெரிய அவளுக்கு அவன் கோபம் புரிந்தாலும் இத்தனை நாள் பாசமாய் பேசிய தன் அண்ணன் இப்படி திடீரென எடுத்தறிந்து பேசுவதை அவளால் தாங்க முடியாது போனது. ஏங்க இப்படி பேசுகிறீங்க, அங்கே பாருங்க இனியா முகமே சோர்ந்து போச்சு. அவள் என்னங்க செய்வாள், நடந்த பிரச்சனைக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என கீர்த்தி இனியாவின் முகவாட்டத்தை பார்த்து கௌதமிடம் சென்று கூற, ஏன் நானா அவன் கூட போன்னு சொன்னேன், அவள் தானே போனாள், அவனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எத்தனை வருஷமாக பகை இருக்குன்னு அவளுக்கும் தெரியும். தாலி கட்டுனா என்ன, அவன் வேணாம்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்திருந்தா நாங்கள் அவளை ராணி மாதிரி வச்சிருந்திருப்போம். இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற வயசா என கௌதம் தன் கோபத்தை நியாயமாக்க நினைக்க, ஏன் மாமா அப்போ நீங்கள் என்ன கட்டிக்கிட்டது என் கூட வாழ்கிறதுக்காகவா? இல்லையே, என்னை பழிவாங்கத்தானே மாமா கட்டிக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கலையா? நான் நினச்சிருந்தா பெட்டியை தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்திருப்பேன். தாலிக்கு நான் மதிப்பு கொடுக்கிறபடியாத்தான் உங்கள் வீட்டிலேயே இருந்தேன். அதுக்கப்புறம் உங்கள் நல்ல குணம் தெரிஞ்சு நான் உங்கள் கூட இப்போது சந்தோஷமாக வாழலையா? அவளுக்கும் அப்படித்தான். அவளும் நிச்சயமாக தமிழரசு பற்றி புரிந்து கொண்டு அவங்கூட சந்தோஷமாக வாழுவா. சும்மா எத்தனையோ வருஷத்துக்கு முதல் நடந்த பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி பேசி அவளோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்து விட்டுறாதீங்க மாமா. ஒரு பொண்ணுக்கு தாலி கழுத்தில் ஏறினா அவ புருஷன்தான் எல்லாமே. நம்மளோட தமிழ் மக்களின் பாரம்பரியமாக இது வந்துக்கிட்டு இருக்கு மாமா. என்ன தான் காலம் மாறினாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்றதை கடைப்பிடிக்கிறது நம்ம பண்பாடு மாமா. காசுக்கு காசு இருக்கிறதுன்றதுக்காக நேரத்துக்கு நேரம் ஒவ்வொருத்தனை கட்டிக்கிட்டு இருக்க இயலாது.
நல்லவனோ கெட்டவனோ தாலி கட்டினா அவங்கூட வாழ்ந்தாதான் இந்த சமூகம் நம்மளையும் மதிக்கும். அதிலேயும் நான் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து அந்த தமிழரசுவை பார்த்துட்டு இருக்கிறேன். அவரை பார்த்தா நல்லவர் மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் இனி பேசவே கூடாது. அப்படி பேசினா அப்புறம் நான் உங்கள் கூட பேசவே மாட்டேன் மாமா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என கீர்த்தி கூற கௌதமிற்கு கோபம் வந்துவிட்டது. ஹோ, அப்போ என்ன பார்க்க உனக்கு கெட்டவனா தெரியுதா? நீ என்னதான் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று நம்ம கலாச்சாரத்தை பற்றி பேசினாலும் ஒருத்தங்கூட வாழ பிடிக்காட்டிக்கு அவங்க கூட வாழ்ந்தும் பிரயோசனம் இல்லை என கௌதம் கூற கீர்த்தியோ, மாமா நான் அப்படி சொல்லலை மாமா, நீங்கள் நல்லவராக இருக்க போய்தான் இப்போ நான் உங்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுபோல் தமிழரசு நல்லவராக இருந்தால் இனியா நிச்சயமாக அவரோட சந்தோஷமாக இருப்பா. நீங்களும் அவள் கூட கோபமாக நடந்து கொண்டா அவள் ஏற்கனவே நடந்த பிரச்சனையில் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறவள் இன்னும் மனமுடைஞ்சு போயிடுவாள் மாமா, அதனால தான் சொல்கிறேன் என கீர்த்தி கௌதமை சமாதானப்படுத்த நினைக்க கௌதமோ இருவரும் இதற்கு மேல் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டு போனால் நிச்சயம் வாக்குவாதமாய் போய்விடும் என நினைத்தவன், நான் மேலே போகிறேன், நீங்கள் வேலையை முடிச்சிட்டு வந்துரு என கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்றான். கௌதம் சென்றவுடன் தாரணி அருகில் சென்ற கீர்த்தி, தாரணி இனியாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போகணும்னு உனக்கு தெரியாதா என கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் இனியாவுடன் வந்திருப்பதால் அவளை இப்போது தான் திட்டினாள் இனியா இன்னும் வருத்தப்படுவாள் என நினைத்தவள் கொஞ்சம் தன்மையாய் பேச, அக்கா சாரிக்கா, இனிமேல் நான் தனியாக எங்கேயும் போக மாட்டேன். ஏதோ அவளை பார்க்கணும் போலவே இருந்துச்சு அக்கா. இத்தனை நாள் அவ கூட பழகிட்டு அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியலை, அதனால தான் நீ போகணும்னு கேட்டால் விடமாட்டேன்னு நினச்சி சொல்லாமல் போயிட்டேன். இனிமேல் நீ சொல்கிறது மாதிரியே நடந்துக்கிறேன், சாரிக்கா என கெஞ்சவும் தாரணியை மன்னித்து விட்டாள் கீர்த்தி. பின் இனியாவை பார்க்க அவளோ முகத்தை சோகமாக வைத்து கொண்டு நின்றாள். அவளிடம் சென்ற கீர்த்தி, உன் அண்ணனுக்கு உன் மேலே ஒரு கோபமும் இல்லைம்மா, உனக்கு இப்போ கல்யாணம் செய்கிற வயசு இல்லையே, அதனால தான் கொஞ்சம் கோபமாக இருக்காரு, அது போக போக சரியாயிடும், அவர் பேசினதை நினச்சி நீ கவலைப்படாதம்மா என அவள் சோர்ந்து போய் இருப்பதைக் கண்டு அவளை சமாதானப்படுத்தினாள் கீர்த்தி. யார் அண்ணி? ஏ அண்ணன் தானே, அதுக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்கு? என்னோட வாழ்க்கை இப்படித்தான் அமையணும்னு இருந்தால் யாரால என்ன செய்ய முடியும்? சரி அண்ணி, இனி அண்ணா அங்கே ஆளையே காணலை. சரி அண்ணி, இனியன் அண்ணா அங்கே ஆளையே காணலை அவள் கேட்கும் போதே அப்போது அங்கு வந்தான் இனியன் மற்றும் சங்கவி. இனியா குட்டி எப்போ வந்த என கேட்டுக்கொண்டே அவளை ஓடி வந்து அணைத்தவன் அவளை தூக்கி கையில் வைத்து ஒருமுறை சுற்றிவிட்டு கீழே இறக்கிவிட்டான். பிள்ளை போல அல்லவா பார்த்து கொண்டார்கள் அவளை. இப்போது அவளை பிரிந்திருப்பது இந்த ஒரு நாளிலேயே ஒரு யுகமே சென்றது போல் இருந்தது. அந்த வீட்டில் இருந்தவளுக்கும் அப்படித்தான் இருந்தது. பின் அவளுக்கு ஒவ்வொருவரும் அவளுக்கு பிடித்தமானவற்றை எடுத்துக்கொண்டு வந்து அவளுக்கு ஊட்டிவிட எல்லோருடனுமே சிரித்து சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தாள். இதை வெளியில் நின்று பார்த்திருந்த சித்தார்த் அவள் கொஞ்ச நேரம் இவர்களுடன் இருந்துவிட்டு வரட்டுக்கும் என நினைத்தவன் திரும்பிச் செல்ல திரும்ப அதை கண்ட வைரவி, உள்ள வாங்க தம்பி, எதுக்கு வாசல்லையே நிற்கிறீங்க என கேட்டுக்கொண்டே வாசலை நோக்கி நடக்க சித்தார்த்தின் மனநிலையோ இப்போது மாறி இருந்தது. அவன் உள்ளே வர வேண்டும் என தாரணி மனம் படபடக்க அவன் என்ன சொல்ல போகிறான் என அவனையே கண்ணிமைக்காமல் பார்த்து நின்றாள் தாரணி. அவன் உள்ளே செல்வானா, தாரணியை நிமிர்ந்து பார்ப்பானா? தம்பி உள்ளே வாங்க தம்பி, எதுக்கு வாசல்லையே நிற்கிறீங்க என கேட்டுக்கொண்டே வாசலுக்கு நடந்தார் வைரவி. பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டாக தமிழை அனுப்பி வைக்கிறேன், எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்குது, அவன் கூட இனியாவை அனுப்பி வையுங்க, கொஞ்ச நேரம் அவன் இங்கே இருந்துட்டு வரட்டுக்கும் என கூற, என்ன தம்பி வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ளே வராமல் போகிறதா, வாங்க தம்பி உள்ளே வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்க என வைரவி விடாப்புடியாக நிற்க, அவனும் வயதில் மூத்தவர், இத்த இத்தனை தடவை அழைக்கிறாரே, தானான் திரும்பி சென்றால் அவர்களை அவமானப்படுத்தியதாய் போய்விடும் என உள்ளே நுழைந்தான். இவன் உள்ளே நுழைவதைக் கண்ட தாரணி அந்த இடத்திலிருந்து விலகி சமையல் கட்டினுள் நுழைந்து கொண்டாள். பின் வைரவி காஃபியை எடுத்து கொண்டு வந்து சித்தார்த்திடம் நீட்ட அவன் குனிந்த தலையை நிமிராது அதை வாங்கி பருகியவன் பின் அவர்களிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் முகம் ஏதோ போல் இருப்பதை கண்ட கீர்த்தி அங்கு வைத்து அதை அவனிடம் கேட்கவும் முடியாது அவனையே பார்க்க அவன் யாரையுமே நிமிர்ந்து பார்க்கவில்லை. எப்படி பார்ப்பான்? அதுதான் தாரணி அந்தளவுக்கு பேசிவிட்டாளே. உங்கள் ஃப்ரெண்டு தங்கச்சி கிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க என அதை நினைத்தவனுக்கு இப்போது குற்ற உணர்வு. இவனின் இந்த மாற்றம் கீர்த்திக்கு புரியாமல் போக இவனிடம் என்ன பிரச்சனை என எப்படியும் கேட்டுவிட வேண்டும் எனத்தான் அவளும் நினைத்தாள். இனியா அந்த வீட்டில் எல்லாரும் உங்கூட நல்லா நடந்துக்கிறாங்களா என பைரவி தன் மகளிடம் வினவ, அங்கே யாரும்மா எல்லாரும் இருக்காங்க, ஒன்று சித்தார்த், மற்றது அம்மாச்சி. அவங்க என் கூட எதுவுமே பேச மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லா வேலையையும் அவங்களே செய்து விடுவாங்க. மற்றும்படி வேறு அங்கே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் எப்போ நீங்கள் சென்னைக்கு போகிறீங்க? உங்களை பார்க்காம நான் எப்படி இங்கே தனியாக இருக்க போகிறேனோ தெரியலம்மா. என்ன செய்வது, வைரவிக்கும் கவலைதான். பெற்ற மகளை இங்கே தனியாக விட்டு செல்ல எந்த தாய்க்குத்தான் வலி எடுக்காது? இருந்தும் அவள் தன் கணவனுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என நினைத்தவ, என் கண்ணு இனி அவங்க தான் உன் குடும்பம், அவங்களோட அனுசரித்து சந்தோஷமாக வாழப்பாரு என் தனம் தன் மகளுக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்க அங்கு வந்தார் பாட்டி. இனியா கண்ணு எப்படிம்மா இருக்க? இந்த பாட்டியை பார்க்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா என வினவ, பாட்டி இப்போ கூட நான் தானே உங்களை தேடி வந்தேன், நீங்கள் யாருமே என்ன தேடி வரலையே பாட்டி என இனியா கவலையுடன் கூற, என் தங்கமே பாட்டி உன்னோட விஷயமாத்தான் கொஞ்சம் வேலையாக திரிகிறேன், நாளைக்கு காலையிலேயே அங்கே வந்துடுவோம், அவங்க உன்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாலும் நம்ம கடமையை நம்ம சரியாக செய்யணும். இது கிராமம், யாரும் நரம்பில்லாத நாக்கால எதுவும் பேசிடக்கூடாது. என் பேத்தி இந்த ஊரில் ஒரு மகாராணி போல வாழணும் என கூற, ஐயோ பாட்டி எனக்கு மகாராணி போல வாழணும்னு ஆசை இல்லை பாட்டி, இந்த வீட்டு பொண்ணாக வாழத்தான் ஆசை என இனியா கூற, உனக்கு ஆசை இல்லாட்டிக்கு என்னம்மா, எனக்கு ஆசை. என் பேத்தி நம் வா ஊரில் இருந்து இனி வாழப்போறா, அவ எப்படி வாழணும்னு சொல்லி நான் ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கு வந்துடுவேன் உங்களை தேடி உன் வீட்டுக்கு என இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அங்கு நின்ற சங்கரேஸ்வரன், என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் அங்கே போக போகிறீங்களா என கேட்டுக்கொண்டே தாயருகில் வந்தார். தன் தாய் இத்தனை வருடத்தில் ஒரு நாள் கூட அந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்ததில்லை. இப்போது தன் மகளுக்காக அவர் அங்கே செல்ல இருக்கிறார் என கேட்டவர் அதிர்ச்சி இருக்க அதே நேரம் குரலும் சோர்ந்து விட்டது.
என்னப்பா செய்கிறது, என் பேத்தி வாழ்கிற வீட்டுக்கு நான் போகாமல் எப்படி இருக்க முடியும்? அதனால் நாளைக்கு நான் போய் நம்மளோட செய்முறையெல்லாம் செய்துட்டு வந்துடணும். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் தான் போகணும். ரெடியாகுங்க, எல்லாருமே நாளைக்கு அங்கே போய் வரணும். பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இனி நடந்துக்கிட்டா அது நல்லதில்லை. நம்ம பொண்ணை கொடுத்துருக்குறோம், நம்ம கொஞ்சம் இறங்கி போகத்தான் வேணும். ஏன் பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இறங்கி போக தேவையில்லை, நீங்கள் பேசாட்டுக்கு இருங்க பாட்டி. எனக்காக ஏன் நீங்கள் உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்கணும் என இனியா கூற வைரவியோ, இனியா நீ சின்ன பொண்ணு, பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீ பேசாம இரு. அங்கே போய் நீ இந்த மாதிரி வாய் பேசிட்டு இருந்தா எங்கள் வளர்ப்பைத்தான் தப்பாக பேசுவாங்க என வைரவி இனியாவை கண்டிக்க, என்ன என்றாலும் செய்யுங்கம்மா என கூறிவிட்டு சங்கவியுடன் சமையல் கட்டுக்குள் நுழைந்தாள். அம்மா என்ன செய்ய போறீங்க நாளைக்கு? நாங்கள் என்னென்ன செய்யணும்னு சொன்னால் அதை இன்னைக்கே பிளான் பண்ணி எல்லாம் செய்து வச்சிருவேன் என சங்கரேஸ்வரன் கூற, இங்கே பாரியா, இந்த ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் இனி நமக்கு எதுக்கு? அதுதான் நம்ம வீட்டு பொண்ணு இந்த ஊர்லேயே வாக்கப்பட்டுட்டாளே, அதனால் நம்மட சர்க்கரை ஃபேக்ட்ரி, இந்த வீடு, அதை விட எங்களுடைய நிலம் எல்லாத்தையும் நான் இனியா பேருக்கு மாற்றி எழுதிட்டேன். அதோட அவளுக்காக என்னோட பாரம்பரியமாக என்கிட்ட இருக்க நகை நூற்றி ஐம்பது பவுன் இருக்குது. அதில் சாதனாக்கு ஐம்பது பவுனையும் இனியாவுக்கு நூறு பவுனும் கொடுக்க போகிறேன். இப்போதைக்கு அதை கொடுத்துட்டு அப்புறமா நீ செஞ்சு கொண்டு வந்து அவளுக்கு போட வேண்டியதை போடு. இப்போ அந்த நூறு பவுன் நகையையும் மற்ற சொத்து பத்தை எல்லாம் அவள் பேருக்கு மாற்றி கொடுத்துட்டு நாளைக்கு சாயங்காலமே ஊரில் உள்ள எல்லாருக்கும் சொல்லி ரிசப்ஷன் மாதிரி இங்கேயே பண்ணிடலாம். அப்படியே நம்ம இந்த வீட்டை அவங்க கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு ஊருக்கு கிளம்பிடலாம் என கூற வைரவியோ, அத்தை இது மாமா ஞாபகமாக இருக்க வீடு, இதை கொடுத்துட்டு நீங்கள் என்னத்தை செய்வீங்க? அதோட சாரதா அக்கா என்ன நினைப்பாங்க என வினவ, அம்மாடி நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், அவ தான் இனி வாழ போகிறவ, அவ தானே நம்ம வீட்டுக்கு குலசாமி, அவளுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு எதுவும் குறைஞ்சு போக போகிறதில்ல. அதுதான் ஊரில் அவ்வளவு நிலம் அவ்வளவு சொத்து பத்து இருக்குதே, நமக்கு நம்ம அங்கே போய் இருந்துக்கலாம். இங்கே அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பாக செஞ்சிடணும், இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு. அப்புறம் சாரதாக்கு ஒன்றுமே செய்யலைன்னு நீ வருத்தப்படாதம்மா. என் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் கொஞ்சம் இருந்துச்சு, அவளுக்கு சொத்து வேணுமா பணம் வேணுமான்னு கேட்டேன். அவள் சொன்னாள் அவளோட புருஷனுக்கு பிஸ்னஸில் ஏதோ லாஸ்ட் ஆகிருச்சாம், அதனால் பணம் கொடுங்க, அதை வச்சு நாங்கள் ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணி வாழ்ந்துக்கிறோம்.
அவளுக்கும் இனியாக்கு நம்ம இதெல்லாம் செய்கிறதுல முழு சம்மதம்தான், நீ கவலைப்படாம கவலைப்படாதம்மா என கூற, ஆனால் அத்தை நாளைக்கு சாயங்காலமே ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னா எப்படி முடியும்? அதுக்கான ஒரு ஏற்பாடும் நம்ம செய்யலையே அத்தை என வினவ, அம்மாடி இது கிராமம், நான் நேத்தே ஊர் தலைவர்கிட்ட எல்லாத்த பற்றியும் பேசிட்டேன். நாளைக்கு காலையில் ஆளுங்க வந்துடுவாங்க. வீட்டுக்கு முன்னுக்கு தான் அவ்வளவு பெரிய காலி இடம் இருக்கே, பந்தலெல்லாம் போட்டு சமையலுக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன், அலங்காரத்துக்கு பணம் கொடுத்துட்டேன், எல்லா வேலையும் நாளைக்கு காலையில் ஆரம்பிச்சிடுவாங்க அவங்க. நம்மட வேலை இனியாவுக்கும் தமிழரசுவுக்கும் துணிமணி எடுத்துக்கிட்டு நாளைக்கு காலையில் அவங்கள போய் அழைச்சிட்டு வர்றது தான் வேலை என பாட்டி கூறினார். இவர்கள் அழைப்பது இருக்கட்டும், தமிழரசு இதற்கு சம்மதம் கூறுவானா?